ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா KH 237 திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் சார் நடிக்க போகிறாரு. மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்ட்ன்றது பார்த்தீங்கன்னா அன்பறிவு மாஸ்டர் அவர்கள் தான் இந்த திரைப்படத்தை முத முதல்ல இயக்க போகிறாரு. மியூசிக் டேரக்ட்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம ஜிவி பிரகாஷ்குமார் அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கு இசையமைக்க போகிறாராம். இந்த திரைப்படத்துக்கான ப்ரொடக்ஷன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜ்கமல் ஃபிலிம் இன்டர்நேஷனல் அவங்க தான் அந்த திரைப்படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போகிறதாக சொல்லி ஒரு சின்ன கிளிப்ஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. கிளிப்ஸ்லாம் நல்லா தாங்க இருந்துச்சு. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா நீங்களாம் ரொம்ப அவ்வளோ வெயிட் பண்ணிருந்த KH 237 திரைப்படத்துக்கான அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா தக் லைஃப் திரைப்படம் ஃபஸ்ட்டு சிங்கிள் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாங்களாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஆண்டவருக்கு கண்டிப்பாக வேறு லெவலில் இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் அதனால் இந்த திரைப்படத்துக்கான ஷூட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கூடிய சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. நீங்கள் இந்த KH 237 திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஜிவி பிரகாஷ்குமார் அவர் இசையமைப்பில் விழுந்த திரைப்படம் உங்களுக்கு எந்த திரைப்படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுனோ, மேலும் இது போன்ற உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவருடைய அப்கமிங் மூவிஸான அப்டேட் வேணும்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் கொடுத்து ஆல் கொடுங்க. இப்போ தாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். பை.